வண்டி மாடாண்ணா?
ஆமாம், வண்டி மாடு.
வண்டி மாடு. நாட்டு காளையா?
ஆமாம்.
கொஞ்சம் அவருங்க வாங்க.
அண்ணா, இது நாட்டு காளையா?
கண்ணாரம்.
கண்ணாபுரம்.
ம்.
இது எத்தனை பல்லுண்ணா?
பல்லு போடலன்னு.
ஆ, எவ்வளோ சொன்னாங்க?
80,000 வருது.
ஆ, நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா? நீங்கள் எவ்வளோ?
77.
77,000.
ஆமாம்.
எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
துளுக்கர் குளம்.
சரிண்ணா. எந்த ஊருண்ணா?
துளுக்கர் குளம்.
ஆ சரி. விவசாயம் நடக்கு அப்படி தானே?
ஆமாம்.
நீங்கள் இன்னும் வண்டி மாடு வச்சு தான் பண்ணுறீங்க.
ஆ,
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டு அதிகமாக தான் இருக்குது, பரவாயில்ல. மாடு கிடைக்கணும்ல.
ஆ, பல்லு போடாத காளை கிடைக்கணும், அதனால் ரேட்டை கொடுத்துட்டீங்களா?
ஆமாம்,
எவ்வளோ கூட இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்கண்ணா?
கூட இருக்குன்னா இப்போ இருக்க நிலையில அப்படி இருக்குல்ல, இது எந்த கணக்கில் கேட்குறது?
ஆ சரி சரி. ஆமாம், இன்றைக்கி சந்தை நிலவரப்படி கூட தான்.
ஆமாம்.
ஆ சரி. ஏன்னா இது காங்கேயம் ரெண்டு பல்லு காளை,
இந்த டிவியில் இருந்து
பல்லே போடாத காளை.
போடாத காளை வாங்கி வளர்க்கணும், இன்னும் உயரம்லாம் வரும்.
ம், வளர்க்கணும். வடைத்தி கன்று, மணப்பாறை.
ஆ ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
வாங்கியிருக்கு.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
75,000த்துக்கு வாங்கியிருக்கு.
75,000த்துக்கு இந்த கண்டு ஒருத்தாண்ணா?
வாங்கியிருக்கு. ஆமாம்.
லாபமா நட்டம்தான்?
இல்லை, நட்டம்தான். நட்டம்.
பிடிச்சிருக்கு வாங்கிட்டீங்களா?
82,000த்துக்கு அந்த ஆள் வாங்கினது. நாங்கள் இப்போ 76க்கு தான் வாங்கியிருக்கோம்.
ஓ சரி சரி சரி. அந்த 76,000 லாபமான்னு கேட்டேன். நீங்கள் உங்களுக்கு
என்ன லாபம்? கொஞ்சம் கூட தான் தெரியுது.
யாரும் கேட்டால் இருந்தாலும் கொடுத்துருவியா?
ஆமாம், கொடுக்கல.
ஒரு 1000 ரூபா கிடைச்சா போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் வேணுமோ?
ம்.
ஃபோன் நம்பரு சொன்னால் அப்படி இப்படின்னு இருக்கக்கூடாதா?
இல்லை.
94 86 94 06 59.
ஆ ஆ ஆ, இந்த காலை வேணா உங்கள்கிட்ட திரும்பி வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ
இப்போ ரெடியாக கொடுக்கலாம். 82னா கொடுத்துருவேன்.
ஆ, காளை நல்லா இருக்குது.
ஆமாம், ஒரிஜினல் மணப்பாறைலாம்.
ஆமாம், காங்கேயம் காளைனால ரேட்டு கூட தான்.
ம்,
ஆமாம், கிடைக்காது.
ஆமாம். இந்த மாடு இப்போ ஓடி
இங்கேருந்து அலைஞ்சா 5000 ரூபா ஆயிரும். ஆமாம்.
அழகா ஆகும்.
ஆ,
ஏ, வண்டி எடுத்துட்டு வா.
எங்கள் மச்சாங்கிட்ட ஒரு கருத்தை கண்டியும் அது இனிமே பார்க்கறதுக்கு என்ன பார்க்கறது, கண்டி முன்ன தானே எனக்கு. நான் என்ன அதை கொண்டு போய் உழவு மாட்டுக்கா போட்ட போகிறேன்?
அழகா நீ போடுற ரேஜ் கூட காலை பாருண்ணே, பாருண்ணே.
ரேஸுக்கு எங்கே ஓடுவார்?
என் தொழுவுக்குள்ள ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஏ போட்டும் கீழே.
கீழே ஆகாது.
என்ன இது ரேஸ் மாடா?
ஏன்னா மூணு ரேஸ் மாடு தான் இல்லை,
இது ரேஸ் மாடு இல்லை, இது வளர்ப்பு மாடு தான்.
ஆ, வளர்ப்பு மாடு.
வளர்ப்பு மாடு. உழவு மாடு.
வண்டிக்கா?
வண்டிக்கு வண்டிக்கு வண்டி.
ஆமாம், வண்டிக்கு தான் மாடு.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
வள்ளு போடல.
கண்டின்னு பல்பு போடலை.
பல் போடல. எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
விலை 65 ரூபா சொல்கிறாங்க.
ஆ
45 ரூபாய்க்கு கேட்டோம்.
ஆ,
இன்னும் தீரல மாடு.
சரி சரி. காளை இது நல்ல காளையாண்ணா?
ஆ, காலை ரெண்டுமே நல்லா ஒட்ட கண்டி.
ஒட்டங்காளை நல்ல காளையா?
50 ரூபாய்க்கு கீழே உடஞ்சு கேட்காத.
ஆகாது. நிக்கி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, வெட்டிக்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. செலவால தான் நிற்கிது, பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கு. முன்ன செலவை சொல்லிக்கன்னு சொல்லியிருக்கேன், அதனால தான் நிற்க. அந்த அண்ணா ஒரு ஒத்த கையை அண்ணாங்க அலைதாவில வாங்க.
இது என்ன காளைண்ணா?
இது காங்க கண்ணாரம் கண்ணாரம்
காங்கேயங்கால காங்கேயங்கால கண்ணாரங்கால
ஒரு காளையா?
கண்ணாரம். சோடி இருந்து ஒன்று வித்தாச்சு.
வித்தாச்சு.
அப்படியா? இப்போ ஒன்று தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல.
பல்லு போடல. எவ்வளோண்ணா சொல்கிறியா காளை?
40 ரூபா சொன்னேன், 38 ரூபான்னா வச்சுக்கிடுங்கண்ணே.
ஆ ஆ,
34 ரூபாய்க்கு கேட்காங்க, 35னா பிடிச்சிக்கிடுங்காங்க.
சரி சரி சரி. நீங்கள் வியாபாரியா?
ஆ, வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
95 00 35 41.
இந்த காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம், வாங்கி ஜோடி வேணால் வாங்கி கொடுத்துருவோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
இதுக்கு ஜோடி வேணாலும் வாங்கி கொடுப்பீங்களாண்ணா? வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஜோடி ஆக்கி கொடுத்துருவீங்க.
ஜோடி ஆக்கி கொடுத்துடலாம்,
ஆ சரி. இந்த காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது வண்டி மாட்டுக்காண்ணா?
ஆமாம், இது வண்டி மாட்டுக்கு தான்,
வண்டி மாட்டுக்கு. ஆ
விவசாயத்துக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒத்தை பிரித்து கொடுத்துட்டேன். ஜோடியாக இருந்தால் அப்படியே விற்றுருப்பேன்.
ஆ,
அவ்வளோ பொசுக்குன்னு ஒரு காலம் கட்ட காலையாக இருந்துச்சு, விற்றுட்டேன்.
சரி.
இதை ஒத்தையை இப்போ விவசாயத்துக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
விடுங்கண்ணா போட்டு.
இல்லை ஆகாது, இல்லை ஆகாதுண்ணே. நான் விளையாட்டுக்கான சொல்லுவேன், ஏன்னா ஆகாதுண்ணே.
நானும் குறைச்சி கேட்கறேன், விடுங்க.
மாடு தாய் தட்டை கீழே கொடுக்க மாட்டேன்னு தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
கயத்தை கொடு, சந்தா சேர்த்தா கயத்தை கொடு, கயத்தை கொடு, கொடுங்க, கயத்தை கொடு, சந்தோஷம் கொடுங்க.
இல்லை எப்படி நீ சொல்லி
என்ன காய சொல்லி விடுங்க.
ஆ
என்ன பிடிச்சா என்னண்ணே?
என்ன செலவு சொல்லிக்கிட்டியா?
என்ன நிற்க மாட்டான். ஏன்னா 500 ரூபாய் பார்க்க இங்கே வாரு, எத்தனை ஒரு மாடு வாங்கியிருக்கோங்க எல்லாம்.
நான் 1000 ரூபாய் பார்த்துட்டு தானே.
ஏனுங்க நான் உன் பொருளை பிடிங்கி நாங்கள் கொடுக்க போய் கிடையாது.
ஏன்னா எனக்கு முதல்ல 2000 போகுதுண்ணே, 2000 தள்ளி முடியுமாண்ணே?
நானும் கிளம்பலாக்கா விடுனே போட்டோம். கயத்தை விடுனே.
இல்லை, ஆமாண்ணா பிடிச்சிட்டு போங்க, அவ்வளோதான்.
ஏனே விடுனே கயத்தா.
நான் வேற ஒன்றும் சொல்லலை.
ஏனே உன் பொருளை நான் குறைச்சி கேட்க மாட்டேன்.
ஏன்னா சம்சாரி ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
நான் உன்னைக்கா உன்னை குறைச்சி கேட்பேன்னு சொல்லுவோம். அவங்கள மாதிரி மித்தவனை கேட்க மாட்டேன் கூட.
ஆமாண்ணா சுத்தமா
கயத்தை விடு, கயத்தை விடு,
இல்லை, அப்படி சொல்லாது.
கயத்தை விடுனே. ஏ நான் இருக்கிறேன் போடா விடுனே, கயத்தை விடுனே, கயத்தை விடுனே.
ஏன்னா எங்களுக்கு போ 2000 போகுதுண்ணே. நீ ஆமான்னு சொல்லிடு. ஆமான்னு சொல்லணும்.
ஏ நானும் அவன் நிற்க மாட்டான்.
ஆமா, ஆமா, ஆமான்னா பிடிச்சிட்டு போ.
அவன் அதை சொன்னா ஓடுவான். அதுதான் நான் அவனை கிளம்பலாக்கல. விடு போட்டோம், விடு போட்டோம், விடு கயத்தை விடு.
ஆமான்ட்டு சொல்ல காய்ச்சட்டை தந்துரு, சுத்தமா கையில தந்துரு.
நான் உன் பொருளை பிடிங்க எனக்கா கொடுப்பானா?
ஆமான்னு சொல்லு.
எத்தனை மாடு என் கையில் கொடுத்துருக்கேன். நான் என்ன சொல்லிட்டு போனேன்?
இல்லை, நீ ஆமான்னு சொல்ல தந்துரு.
500 மேலே எதுவும் எடுத்துட்டு போனா அதையும் சொல்லு. விடு. இது போறல எப்படி உங்களுக்கு எப்படி இருக்கு? உண்டையில கயத்தை விடு.
ஆமான்னு சொல்லு. ஆமான்னா பிடிச்சிட்டு போ.
விடுனே.
ஏன்னா நீ மோத்தாச்சனைக்கு பார்க்க முடியாதுன்னு நான் சரி
நான் உன் முகத்துக்காண்டியே நான் வந்து கேட்டேன். கயத்தை பிடுங்க, நான் ஏம்னா பிடுங்குத?
விட்டுரு. ஆமான்னா பிடிச்சிட்டு போ, அவ்வளோதான்.
ஏன்னா ஒரு பொத்தமா கேள்வி, என்ன விலைக்குன்னு வாங்க முடியும்?
எப்படி கேட்பாவோ?
அவன் அவனுக்கு கேட்க அவன் நிற்க மாட்டேங்கான்.
என்ன விலைக்கு மாடு வாங்க?
நான் நின்னா பிடிங்க.
நான் அம்மா ஒன்றும் சொல்ல காய் தட்ட
நான் எங்கால அண்ணன் கையில கொல்லையில மாடு கேட்பேன்.
இல்லைண்ணே, மாடும் சரி, நானும் வாங்கணும் வாங்கணும். என்ன ஏமா அது அசலே இது. நீ என்ன வச்சு அசலே இது. இதுக்கு தான் கேட்டான். வேற ஒருத்தர் கேட்குற உஜனே கேட்டான், கேட்க
வாங்கியிருக்கோம்.
நான் எதுக்குன்னா சொல்லுதம்னா.
உஜனே கேட்டான் மாடு என்ன
எவ்வளோக்கு சொன்னீங்கண்ணா?
38,000 சொன்னோம், 33,000க்கு தான் கொடுத்துருக்கோம்.
ஆ 33,000.
3 என்னத்தை கிடைக்கும்?
இது கிடைக்குமா?
ஒன்றும் கிடைக்காது.
ஆ வண்டி வண்டி வாடகை இருக்குது, சம்பளம் இருக்குது, 2000 போகும்ண்ணா.
அசல் தான், அசலே தரல. வண்டி வாடகை 2000 போகும், 2000 போகும்.
அது காளை நல்ல காளை அண்ணா.
காலை நல்ல காலம். ஜோடி இல்லை, ஜோடி இருந்தால் கொஞ்சம் இழுத்து வைக்கும். ஜோடி வாங்கலாம்னு பார்த்தா ஜோடி வாங்க
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
98 65 23 22 84.
வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
வேற காலம் கையில் இல்லைண்ணே, வரும் மாற்றம் காலம் வாங்கிடலாம்.
சொன்னால் வாங்கி கொடுப்பியா? அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாம், வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. வண்டி மாட்டுக்கு பழகுனது.
வண்டி மாடு பழகுனது.
ஆ இது எனக்கு காங்கேயம் காளையா?
காங்கேயம் காளை தான். ஒன்று காங்கேயம் காளை, ரெண்டும் காங்கேயம் காளை தான். ஓட அடிக்காது.
ஆ சரி.
அண்ணா இது பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஒன்றும் போடல.
பல்லு போடல. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
90 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, 90,000.
90 ரூபா சொல்லுதோம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது மானூர் சைட்லேருந்து வரும்.
மானூர். ஆ, எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுப்பீங்கண்ணா?
80 ரூபானா கொடுப்போம்.
80,000. இந்த மாதிரி வேறு காலை வச்சுருக்கீங்களாண்ணா?
இல்லை இல்லை,
இது ஒன்று தான். நீங்கள் சம்சாரியா?
நாங்கள் வியாபாரி.
வியாபாரி. உங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
சம்சாரியும் தான், வியாபாரி தான். வாங்கி விற்போம். 89 25 77 79 40.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆ
இங்கே விற்கலாம், காலை வீட்டுக்கு தான் போவோம், வாங்கிக்கலாம்.
ஆ
வேறு எந்த வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி
ஆ, எல்லாம் நாட்டு காளை
நாட்டுக்காலங்க பால் மாடுங்க எதுனாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கி பண்ண மாதிரி வச்சுருக்கீங்களாண்ணா?
பண்ணலாம் இல்லை, நம்ம வியாபாரம் வாங்கி கொடுப்போம்.
ஆ, அண்ணா இது என்ன காளை?
ரேஸ் மாடு, 4 ஒட்ட மாடு,
ரேஸ் மாடு. இது தேனி காளையாண்ணா?
வேண்டிக்கால.
தேனி காளை. குட்டியிலே பழக்குனதா?
இல்லை, ஆமாம், பழகியாச்சு.
ஆ, வீட்டில் வளர்த்து பழக்குனதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆ, ஒரு ரேஸ் காளை, அதுக்குள்ள அமைப்பு எல்லாம் இருக்குது.
ரேஸ். ஆமாம், இன்னும் வைக்கலை.
ரேஸுக்கு ஓடுதாண்ணா?
இல்லை இல்லை, ஓடலை. இனிமே வைக்கணும், இனிமே தான் ரெடி பண்ணணும்.
அப்படியா? ஆ, பல்லு எத்தனைண்ணா?
6 பல்லுண்ணே.
6 பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை 50 ரூபா சொன்னோம்ல, 35 ரூபா கேட்காங்க.
ஆ ஆ, 45,000ண்ணா கொடுப்பிய.
45 ரூபானா கொடுக்கணும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பாளையங்கோட்டை மார்க்கெட்டுண்ணே.
மார்க்கெட்டா? சரி சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
96 26 62 71 71.
ம் ம், இந்த மாதிரி ரேஸ் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். ஆ, வேறு வீட்டில் கிடக்கு 6 மாடு கிடக்கு.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? ஆ, வாங்கிடலாம். நீங்கள் ரேஸ் பிரியரா?
ஏதாவது துட்டு கடை 10,000 கிடச்சா கொடுப்பேன்.
ஆ, சரி சரி.
போ, அது சொல்லிட்டோம்ல, போன நாமளும் ஓண்டு பிடிச்சி வந்திருக்க மாட்டேன். நீ எதுக்கு மத்தாது பேசுற? போவாங்க.
கேட்டியா?
அண்ணாச்சி வீடியோ எடுக்காம எடுத்துக்கிட்டுமா?
அது அப்படியே பத்தி போகும்போது எடுத்தாதான் பார்வைக்கு நல்லா இருக்கும். சீட்டு வாங்கிடலாம். என்ன ரூபாய் கொடுத்துட்டோம்.
என்ன அது என்ன காளைண்ணா?
அது கண்ணாரத்து மாடு.
கண்ணாபுரத்து மாடு. பல்லு போடல, கண்டு வண்டி மாடாண்ணா?
பல் போடல. ஆ, வண்டி மாடு தான்.
எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
65 ரூபா சொல்லி 60 ரூபா சொன்னோம்.
ஆ, 53,000.
53 ரூபான்னு முடிஞ்சிடும்.
சரி, இந்த மாதிரி கண்டு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம் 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 வாங்கலாம்.
சரி,
ഭയങ്കര വില കൂടുതലാണ്, ഒരു രക്ഷയില്ല, ഭയങ്കര വില കൂടുതലാണ്.
மாடுக்கு பயங்கர விலை. ஒரு மாடுக்கு 5000 10,000 விலை.
இது ஜாஸ்தியாக കൂടുതലാണ്.
பக்ரீத்து ரேட்டு சொல்கிறாங்களோ? பக்ரீத்தில் உள்ள ரேட்டு இப்போ.
ആ, ഇപ്പം കേട്ടിട്ടിരിക്കുന്നത് ബക്കറി റേറ്റ് കേട്ടാൽ വാങ്ങാൻ முடியுமா?
ஆ சரி. ஆ, இப்போ சீசன் இல்லை.
എന്താ വില?
ஆ பேட்டி விடு.
കരിക്ക് செலவு கம்மி.
கோட்டயத்திலேருந்து எடுத்தப்போ கோட்டயத்திலேருந்து உள்ள பாட்டி எடு.
என்ன இது நாட்டுக்கிடாரியா? என்ன இது நாட்டு மாடா?
ஆ நாட்டு கிடையாது தான்.
ஆ, பாலுக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
வழக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ, எத்தனாவது ஈத்துண்ணா?
2000
ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
25 ரூபா சொல்லி 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
20,000.
ஆ என்னதோ வளர்த்தா லாபம்.
வாங்குறவங்களுக்கு லாபமா? ஆ சரி சரி. பால்?
பால் ஒரு 2.5 3 இருக்கும். நாட்டு மாடு இல்லையா?
ஆ ஓ, ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் கிடைக்கும்.
ஆமாம்.
எடுக்கல. இவங்கிட்ட என்னைக்கு அவன் சாப்பிட முடியாதுல்ல. அவன் அன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே வருவான். எப்படிண்ணே?
என்ன இது சிந்துவா? ஆ, எத்தனை ஈத்துண்ணா? தலையீத்து. சரி சரி. பால்லாம் எவ்வளோ இருக்குண்ணா இது? 8 லிட்டரு. இது வீட்டு வளர்ப்பு. ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? 33,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ, 24,000 கொடுக்கல.
24 ரூபாய்க்கு ஆகுது. கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நாங்கள் ஒரு 28 ரூபானா கொடுத்துருவோம்.
28,000. நீங்கள் வியாபாரி, சங்கரங்கோயிலேருந்து கொண்டு வந்தீங்களா?
வியாபாரி. ஆமாம், சாத்தூர் சாத்தூர்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
இந்த ஃபோன் நம்பர்.
ஆ ஆ ஆ ஆ.
95 97 82 63 28.
இந்த பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கலாண்ணா?
இருக்கு மாடு.
தலையீத்து கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கிடக்கு.
ம்.
ஆ.
உனக்கு ஆகாது.
அண்ணா, இது என்ன மாடுண்ணா?
சிந்து மாடு தான்.
சிந்து. எத்தனை ஆயிடுத்துண்ணா?
ரெண்டாவது இது.
ஆ, 2000. கண்டு
ரெண்டு நான் காளைங்கன்று.
காளைக்கண்டு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 5 நாள் 9 லிட்டர் இருக்குது.
9 லிட்ரு. விலை சொல்கிறேண்ணா?
48 ரூபா சொல்கிறேன்.
ஆ, 45,000.
45 ரூபானா கொடுத்துடலாம்.
கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
40 ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
ஆ, கொடுக்கல. 45 வந்தால் தான் கொடுப்பீங்க. நீங்கள் வியாபாரி.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 49 31 45.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஐயா வாங்க.
என்ன இது சிந்துவா?
இல்லைண்ணே, கெச்சப் கிராஸ்ண்ணே, இருபது மாடு.
ஹெச்எஃப் கிராஸு.
ஆ,
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஈத்து மூணாயித்து.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 3 3.5 இருக்கும்.
ஆ, 6.5 லிட்ரு.
ம்,
விலை சொல்கிறேண்ணா?
23 ரூபா எழுது.
ஆ, 23,000.
ஆமாம், 20 ரூபா தான் கொடுத்துடலாம்.
20,000 ஃபைனல் ரேட்டு.
ஆ, வாங்கலை.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கிட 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 கிடங்க வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கிய பாவூர் சத்திரம்.
ஆ, பவர் சத்திரம் அப்படியே
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
94 89 52 85 93.
ஓகே.
ஏன்னா இது பாலுக்கு வாங்கிட்டு போவாங்களா?
இல்லை இல்லை அண்ணாச்சி, இறைச்சிக்கு தான்.
கேரளாவுக்கு.
ம்.
சரி சரி.
பால்லாம் கறந்து முடிஞ்சுது.
ஆ சரி. ரெண்டு மாடும் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
1.15 சொன்னோம்.
1,15,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
92,000 கேட்குறாங்க.
92,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
1,00,000 ரூபானா கையில் விட்டு போயிருவியா? நீங்கள் வியாபாரி?
ஆ, வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி.
ஆ, தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
95 60 66 34 83.
ம் ம் ம். இந்த மாதிரி கறிக்கு உள்ள மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குண்ணா.
எல்லாம் வாங்கினாலும் கொடுப்பியா?
ஆ ஆ, கொடுப்போம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஆ. 8 மாடு கிடக்கா.
ஏ ஜடே.
என்ன ஹச்சப்பா?
ஆ, கெச்சப் மாடு.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆளையும் ஆளையும் பார்ப்பான்.
பால் ஒரு 7 லிட்டர் வரும்.
7 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஆமாம்.
ஆளையும் சேர்த்து பிடிங்க.
ஆ,
எத்தனை ஆயிடுச்சு?
அவங்க செல்ல பார்ப்பான்.
இது தலையீத்து தான்.
தலையீத்து கிடாரி.
ம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
போனு.
இது 35 ரூபா சொன்னாங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
31,000த்துக்கு வாங்கியிருக்கு.
31,000. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆ, ரேட்டு பரவாயில்ல.
யாரும் கேட்டால் அப்படியே கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
நீங்கள் வியாபாரி தானே?
ஆமாம், வியாபாரி தான்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்பர் வேண்டாம்.
ஆ சரி.
நம்பர் வேண்டாம்.
எந்த ஊருண்ணா?
பல்பெட்டி.
கோயில்பட்டி. யாரும் கேட்டால் அப்படியே கொடுத்துருவியா?
ஆமாம்.
ஒரு 1000 ரூபா கிடைச்சா போதும். சரி.